வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR. குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மூதாட்டியை ஏமாற்றி நகைப்பணம் கொள்ளை, 2 பெண்களை தேடுகிறது காவல்துறை. செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வைக்கும் போராட்டம். அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம். இனி விரிவான செய்திகள். குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR என்ற கருத்தை முன்வைத்து குற்றம் சாட்டி புதுச்சேரி குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியில் தேர்தல் துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR எனப்படும் தீவிர வாக்கு திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் SIR என்பது பொதுமக்களின் குடியுரிமையை பறிக்கும் மிகப்பெரிய சதித்திட்டம் என குற்றம் சாட்டி புதுச்சேரியை சேர்ந்த சமூகங்களின் கூட்டமைப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் இந்திய தேசிய இளைஞர் முன்னணி தாமரை கண்ணன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக இயக்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
பாசிச அரசை கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசை கண்டிக்கின்றோம்.
பாசிச அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்கை திருடி மோசடி செய்யும் சிறுபான்மை தலித் வாக்குகளை
வாக்கு என்ற பெயரில் சிறுபான்மை தலித் வாக்குகளை போலி என்று நீக்கிவிட்டு
போலி என்று நீக்கிவிட்டு எதிர்ப்பே இல்லாமல் பாஜகவை எல்லா மாநிலத்திலும்
எதிர்ப்பே இல்லாமல் பாஜகவை எல்லா மாநிலத்திலும்
ஆட்சியில் அமர்த்திட
ஆட்சியில் அமைத்திட
தேர்தல் துறையை திருடர் துறையை
தேர்தல் துறையை கீழே துறையை
மாற்றி காட்டிய பிரதமரே,
மாற்றி காட்டிய பிரதமரே,
மானம் கெட்ட மோடியே, மக்கள் விரோத பிரதமரே, மதவெறி கொண்ட மோடியே, இந்திய தேசிய ஜனநாயகத்தை
மானம் கெட்ட மோடியே, மக்கள் விரோத பிரதமரே, மதவெறி கொண்ட மோடியே, இந்திய தேசிய ஜனநாயகத்தை
ஹிட்லர் சிந்தனை திணிப்பதா, வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில்
ஹிட்லர் சிந்தனை திணிப்பது வாக்காளர் திருத்தம் என்ற பெயரில்
குடி உரிமையை பறிப்பதா, விடமாட்டோம், விடமாட்டோம், எங்கள் உரிமையை விடமாட்டோம்,
குடி உரிமையை பறிப்பதா? விடமாட்டோம், விடமாட்டோம், எங்கள் உரிமையை விடமாட்டோம்.
கூட்டணி கட்சியின் சார்பாக போய் மரியாதைக்குரிய ஜவஹர் அவர்களை பார்த்தோம், தலைமை தேர்தல் அதிகாரியை. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம். இப்ப பீகார்ல தேர்தல் நடந்தது. பீகார் தேர்தலுக்கு புதுச்சேரியில பீகார்ல இருந்து வந்து பணிபுரியவங்க இங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து தொழிற்சாலையில வேலை செய்யறாங்க, கொளுத்து வேலை செய்யறாங்க, வீடு கட்டுற வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு பீகார்லயே வாக்காளர் பட்டியல அவங்க பெயர் இருக்கு, புதுச்சேரியில வாக்காளர் பட்டியல பெயர் இருக்கு. அவங்க பல வருஷமா அங்க இருக்கிறாங்க. ஆனா இந்த தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி, அதாவது கேரளா, கர்நாடகா மாநிலத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியும் RSS அவர்களுக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அங்க ஓட்டு போடுறதுக்கு அவங்க அழைச்சு போனாங்க. அவங்க அங்க போய் ஓட்டு போட்டாங்க. போட்டு இப்ப திருப்பி வந்துட்டாங்க. இங்க தேர்தல் நடக்குது. இங்க வந்து ஏப்ரல் மாசத்துல இங்க ஓட்டு போடுறாங்க.
கொடுத்த ஃபார்ம் வந்து ஃபில்லாச்சா ஃபில்லாவலையா, சரியா ஃபில் பண்ணாங்களா இல்லையா வந்துருது. மற்ற தமிழ்நாட்டில் 92 90 வரைக்கும் போயிருக்குது. இங்கே இருக்க அதிகாரிங்க எந்த ஒரு வேலையும் செய்யாம சரியான ட்ரைனிங் கொடுக்காம இந்த பிஎல்ஓ குழப்பி ஒரு பிஎல்ஓக்கும் ஒரு வேலையும் தெரியல. எவ்வளோ குழப்ப முடியுமோ குழப்பி இன்னைக்கு பாண்டிச்சேரியில் குட்டிச்சோறு ஆக்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நம்முடைய வாக்குகள்லாம் சிதறி சின்னாபின்னமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. நாடு முழுக்க ஒரு புரட்சியை வந்து ஒரு அரசாங்கமாக ஏற்படுத்தணும்னா அது பிஜேபி தான் தெரியும். இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு புரட்சி தான் அவங்க ஏற்படுத்த, மக்கள் புரட்சியை ஏற்படுத்த போறாங்க. என்ன விஷயத்துல எல்லாருக்கும் கோபம் வரும்னா, தனக்குள்ள உரிமை இங்கே நீக்கப்பட்டதுன்னா எல்லாருக்கும் கோபம் வரும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபம் மக்கள் மத்தியில் பூரா ஏறிடுது. ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்திலையும் ஏன்டா அந்த வேலையை செய்யறாங்கன்னு கேட்குறாங்க. எதுக்கு செய்யறாங்க? 2002 எங்கே ஓட்டு போட்டேன் மறந்து போச்சு பல பேருக்கு. மற்ற ஊர் புத்தகம் மாற்றி போறவங்களுக்கு எந்த இடத்துல இருந்தப்ப எந்த 2002 வந்தது, எந்த இடத்துல ஓட்டு போட்டதுன்னு தெரியல. அதுபோல வந்து வெளியூர்ல இருந்து கல்யாணம் பண்ண வந்தவங்க அவங்க அப்பா அம்மாட்ட பயணம் சொல்றாங்க. வரும்போது அப்பா அம்மா இறந்து இருக்கிறாங்க. பலருக்கு அவங்க எங்கேருந்து ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. பலருக்கு அந்த புக்கே இல்லை. இப்படி பல்வேறு குழப்பத்தை உருவாக்கி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ புதுச்சேரியில் எனக்கு குறிப்பாக என்னுடைய தொகுதி சுல்தான்பேட்டையில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து 70% ஓட்டு மட்டும்தான் இருக்குது. மீதி பூரா அவங்களுடைய திட்டம் அதில் நிறைவேறுமா அப்படின்ற சூழ்நிலை எல்லா வேலையும் பார்த்துன்னு இருக்காங்க. முழுக்க முழுக்க புதுச்சேரியில் வந்து ஒரு பூத்துக்கு 200 ஓட்டு குறையுது. ஒரு பூத்துக்கு ஒரு 200 ஓட்டுனா ஒரு தொகுதிக்கு 6000 ஓட்டு குறையுது. 6000 ஓட்டு பாண்டிச்சேரியில் 1000 ஓட்டு தான் நிலைநிறுத்தும். 500 ஓட்டு தான் பல தொகுதியை வந்து டிசைட் பண்ணும். 6000 ஓட்டு மதசார்பற்ற அணிக்கு விழக்கூடிய ஓட்டுகளை வந்து சிதறடிக்கிறது மூலியமா ஒரு தேர்தலை சின்னப்பின்னப்படுத்தி மக்கள் விரும்பாத ஒரு ஆட்சியை கொண்டு வரதுக்காக வெளியே செஞ்சுருக்காங்க. இது எல்லாம் எக்களை ஓட்டு சிரிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் இது வந்து புதுச்சேரி மக்கள் வந்து எல்லா வகையிலையும் இதை பார்த்துன்னு இருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு கோபத்துக்கு வந்து மக்கள் ஆளாக இருக்கிறாங்க. நிச்சயமா இதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நம்ம தொடர்ந்து இதில் போராடி கொண்டு இருக்கிறோம்.
புதுச்சேரி தேர்தல் துறை முறையாக அறிவிப்புகளை வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்காக மக்களை அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என்றும், எனவே விண்ணப்ப படிவங்களை திரும்ப பெறும் தேதியை நீட்டிக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் திருத்த பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் இறந்தவர்கள் மற்றும் இரட்டை வாக்குரிமை பெற்றவர்கள் மட்டுமே நீக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் அதிமுக அதனை ஆதரித்தது. ஆனால் புதுச்சேரி மாநில தேர்தல் துறைக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. முறையான அறிவிப்புகள் வெளியிடாமல் அற்ப காரணங்களுக்கெல்லாம் பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் என குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள தேர்தல் துறையானது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அன்பழகன் வாக்காளர் விண்ணப்ப படிவம் திரும்ப பெறும் இறுதி தேதியினை நீட்டிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் சிவப்பு குடும்ப அட்டைக்கு 20 கிலோ அரிசியும் மஞ்சள் அட்டைக்கு 10 கிலோ அரிசி வழங்கப்படுவதற்கு மாதம் ஒன்றுக்கு 5150 டன் அரிசி தேவைப்படுகிறது. இதற்காக ஆண்டுக்கு 272 கோடி ரூபாய் அரிசிக்காக செலவு செய்யப்படுகிறது. ஆனால் ஒற்றை அவியல் அரிசிக்கு பதிலாக ரேஷன் அரிசியை பாலிஷ் செய்து வழங்கப்படுவதால் அரிசி தரமற்று இருப்பதால் சாப்பிடுவதற்கு உகந்ததாக இல்லை என்றார். தரமற்ற அரிசி வழங்கப்படுவதற்கு பதிலாக சிவப்பு அட்டைக்கு 1000 ரூபாயும் மஞ்சள் அட்டைக்கு 500 ரூபாயும் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் அரசு பணமாக செலுத்தலாம் என்று தெரிவித்த அன்பழகன் இலவச அரிசி வழங்கும் திட்டம் முழுமையாக தோல்வியடைந்துள்ளது என குற்றம் சாட்டினார். இலவச அரிசி கடத்தல் மாநிலமாக புதுச்சேரி மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர் அரிசி விநியோகம் செய்ய ஒப்பந்தம் எடுத்த நிறுவனமே பொதுமக்களிடம் அரிசியை குறைந்த விலைக்கு வாங்கி மீண்டும் அந்த அரிசியை பொதுமக்களுக்கே வழங்குகிறார்களோ என்ற சந்தேகம் எழுவதாக தெரிவித்தார்.
எல்லாருக்கும் தெரியும், புதுச்சேரியில் Special Intensive Revision of Electoral Roll November 4ல் ஆரம்பிச்சது, இன்னும் போயிட்டு இருக்கு. டிசம்பர் 4 வரைக்கும் enumeration forms distribution as well as collection and digitization இது எல்லாமே வந்து நடந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுக்கறதுக்காக இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டுருக்கோம். எங்களுடைய தேர்தல் துறை அதிகாரிகள் அனைவரும், அதாவது BLO, AERO, ERO, district election officer மற்றும் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் வேலை பண்ற எல்லாருமே, we are working 24/7 to ensure all the eligible voters, electors in Puducherry are covered in the special intensive revision of electoral roll. இது வரைக்கும் புதுச்சேரியில் இருக்கிற 10,21,000 சொச்சம் வாக்காளர்கள்ட்ட நம்ம 9,76,747 எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு போய் சேர்த்துருக்குறோம். அந்த கிட்டத்தட்ட 9.76 லட்சம் கொடுத்த எனுமரேஷன் ஃபார்ம்ல நம்ம 5,89,075 ஃபார்ம்ஸ் வந்து திரும்ப கலெக்ட் பண்ணி டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கோம். கைவசம் இன்னும் கொஞ்சம் ஃபார்ம் வந்து டிஜிட்டைஸ் பண்றது போயிட்டே இருக்கு. ஸோ கலெக்ஷன் இன்னும் இதோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
தட்டாஞ்சாவடி ஆத்து வாய்க்காலில் 39 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வடிகால் கட்டுமான பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் ஒதியம்பட்டு வருவாய் கிராமம் தட்டாஞ்சாவடி பிரதான சாலையில் இருந்து ஆத்துவாய்க்கால் பிரதான கால்வாய் வரை ஆத்துவாய்க்கால் கிளை வாய்க்காலில் 39,11,000 ரூபாய் செலவில் பிசிசி வடிகால் கட்டுமானம் கட்டுவதற்காக பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடி பள்ளி அருகில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் கட்டுமான பணியை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஷியாம் பெபியன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் பழனி, தெய்வநாயகம், வீரகண்ணு, தங்க கதிர்வேல், சந்தோஷ், ராமஜெயம், ஆனந்த், புவனேஷ், காட்டாண்டி, பிரவீன், கார்த்தி, திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி தலைவர் பழனிசாமி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், ரவி, முத்து, கோதண்டம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
நவம்பர் 25 வன்முறை எதிர்ப்பு தினம் என்பதால் பெண்களுக்கு எதிரான பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காத புதுச்சேரி மகளிர் ஆணையத்தை கண்டித்து மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் மாநில துணை செயலாளர் உமா தலைமையில் கோஷமிட்டபடி மலர் வளையத்தோடு ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் மலர் வளையத்தை அப்புறப்படுத்த முயன்றபோது பெண்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினரை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் கோஷம் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், புதுச்சேரியில் தினமும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் போதை பழக்கம் உள்ளிட்டவை அதிகரித்து வருகிறது. இதனை புதுச்சேரி ஆளும் NR Congress பாஜக கூட்டணி அரசு கட்டுப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வருகின்றோம் வருகின்றோம் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு, வருகின்றோம் வருகிறோம் வருகின்றோம்.
பின்னாடிடா பின்னாடிடா. தடுங்க தடுங்க தடுங்க.
புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி பனிலிங்கத்திற்கும் நெல்லிமரம் மற்றும் துளசி செடிக்கும் பக்தர்கள் பூஜை செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம் கோவிலில் கார்த்திகை மாத பனிலிங்க பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உலக நன்மை வேண்டியும் பெரு வெள்ளம், இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காக்க வேண்டியும் நெல்லி மரம், துளசி செடி, பனிலிங்கம் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். இந்த பூஜையில் பால், தயிர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 9 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு 9 வகையான வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் நெல்லிக்காய் தீபம் ஏற்றியும் பனிலிங்கத்திற்கு பூ புஷ்பங்களால் அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சாமிக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி கோபாலன் கடை பகுதியை சார்ந்த கார் ஓட்டுநரை பாம்பு கடித்ததால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
புதுச்சேரி கோபாலன் கடை பகுதியைச் சேர்ந்தவர் ஜாஃபர் அலி கார் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு 2 மகன்கள், 1 மகள் உள்ளனர். இவர் கடந்த 20ஆம் தேதி தனது நண்பருடன் அரசூர் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது பாம்பு கடித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இவரது நண்பர் ஆசாத் இவரை வில்லியனூர் பகுதியில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை செய்து பின்பு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சிகிச்சை பலனின்றி இவர் உயிரிழந்த நிலையில் வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மழைக்காலம் என்பதால் சாலையோரம் மற்றும் கிராம பகுதிகளில் புதர் மண்டி இருப்பதாலும் இதுபோன்ற விஷ ஜந்துக்கள் தாக்கியதால் இவர் உயிரிழந்திருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
உயர்நீதிமன்ற உத்தரவின்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறுசீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் விடுத்துள்ள செய்தியில், அரசு பின்பற்றி வரும் கல்வி மற்றும் வேலை பற்றிய இடஒதுக்கீட்டு கொள்கை காரைக்கால் மீனவர்களுக்கு பயனில்லை என்று கூறி அந்த கொள்கையை மாற்ற கோரி போராட்டம் நடத்தி வந்தனர். அரசிடம் மனுக்கள் அளித்தனர். தங்களை EBC வகுப்பிலிருந்து பிரித்து முன்பு போல் MBC வகுப்பில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அரசு இதற்கு செவிசாய்க்க மறுத்ததால் காரைக்கால் மீனவர்கள் என்னை அணுகி இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். இந்த பிரச்சனையை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முறையிட்டேன். மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் புதுச்சேரி அரசினால் உருவாக்கப்பட்டுள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இப்பிரச்சனையை சிறந்த முறையில் கையாள முடியும் என்று கருத்து கூறியது. ஆனால் இந்த ஆணையம் செயல்பாட்டில் இல்லை என்ற உண்மையை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போது அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிமன்றம் புதுச்சேரி அரசு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஆணையத்தை நியமித்து இந்த ஆணையம் மனுதாரரின் மனுவை விசாரிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. இந்த ஆணை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயனால் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதியன்று பிறப்பிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு அந்த ஆணையை கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியன்று பெற்றது. இன்றைய தேதியில் நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து 32 மாதங்கள் உருண்டோடிவிட்டன. இருப்பினும் புதுச்சேரி அரசு மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை புதுப்பிக்கவில்லை. அரசின் இந்த போக்கு நீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும். மேலும் இந்த ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் 16 மற்றும் 340 படி 1998ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டது. ஆனால் இது 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து செயல்படவில்லை. அதற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அரசு கடந்த 7.5 ஆண்டுகளாக நியமிக்கவில்லை. இது அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய செயலாகும். புதுவை அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் மதிப்பதில்லை. இந்த அரசு நீதிமன்ற உத்தரவை மதித்து இன்னும் 10 நாட்களுக்குள் இந்த ஆணையத்தை மறுசீரமைக்க தவறினால் இந்த அரசின் மீது நீதிமன்றம் மற்றும் அரசியல் அமைப்பு அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தன்னாட்சி பெற்ற ஒரு நிறுவனம். அதன் பொதுக்குழு இது சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுப்பதற்கான அதிகாரம் கொண்ட ஒரு நிறுவனம். இக்குழுவை கூட்டி எத்தனை தொழிலாளர்களுடைய பதவிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும்.
அந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்கிறோம் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர்களை நிரந்தரம் செய்யும்பொழுது அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிக சம்பளம் எவ்வளவு என்பதை மதிப்பிட்டு அந்த தொகையை அரசு ஆண்டின் மானியமாக அந்த கழகத்திற்கு வழங்க வேண்டும்.
மூதாட்டியை ஏமாற்றி 22 பவுன் நகை மற்றும் பணத்தை திருடிய 2 பெண்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுவை கொசப்பாளையம் திருமால் நகரை சேர்ந்தவர் செல்வராஜ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்துவிட்டார். இவரது மனைவி ரங்கநாயகி அடிக்கடி இறையாத்திரை செல்வது வழக்கம். அதுபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் காசிக்கு செல்ல திட்டமிட்டார். இதனையடுத்து அவரது நகைகளான 12 பவுன் மதிப்பிலான 4 செயின்கள், 5 சவரன் மதிப்பிலான 4 வளையல்கள், 2 சவரன் கம்மல், 3 சவரன் மதிப்பிலான 4 மோதிரம் என 22 பவுன் நகை, 1,10,000 ரூபாய் ரொக்க பணம் ஆகியவற்றை அவரது குடும்ப நண்பரான நெல்லித்தோப்பு சவரிபடையாட்சி வீதியில் வசிக்கும் பாத்திமா என்பவரிடம் கொடுத்து வைத்துள்ளார். காசிக்கு ரயில் மூலமாக சென்றுவிட்டு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் நகைகளை வாங்கி வரலாம் என நினைத்து அவரது வீட்டிலிருந்து ரங்கநாயகி நடந்தே பாத்திமா வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு நகை மற்றும் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பையில் வைத்து மீண்டும் நடந்தபடி நெல்லித்தோப்பு சிக்னல் சென்றுள்ளார். அப்போது சாலையை கடக்க முயன்றபோது அங்கு நின்றிருந்த 30 வயதிலான 2 பெண்கள் அவருக்கு சாலையை கடக்க உதவுவது போல வந்துள்ளனர். இருவரும் அவரது இரு கைகளையும் பிடித்துக் கொண்டு சாலையை கடக்க வைத்துள்ளனர். அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் ரங்கநாயகி பையை பார்த்தபோது ஜிப் திறந்திருந்தது. உள்ளே வைத்திருந்த 22 பவுன் நகை மற்றும் ரொக்க பணம் காணாமல் போயிருந்தது. இவற்றின் மதிப்பு 18,70,000 ரூபாயாகும். இதுகுறித்து ரங்கநாயகி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்து 2 பெண்களையும் தேடி வருகின்றனர்.
செஞ்சியில் தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது.
செஞ்சியில் தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்க பொதுக்குழு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மாநில மருந்து வணிகர்கள் சங்க தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொறுப்பு செயலாளர் பழனியப்பன் முன்னிலை வகித்தார். விழுப்புரம் மாவட்ட அமைப்பு செயலாளர் சத்யசீலன் வரவேற்றார். கூட்டத்தில் அகில இந்திய மருந்து வணிகர்கள் சங்க துணை அமைப்பாளர் ஜீவன், கர்நாடக மாநில மருந்து வணிகர்கள் சங்க தலைவர் ரகுநாத் ரெட்டி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்களான திருவாரூர் மாவட்ட முன்னாள் தலைவரும் சங்கத்தின் மூத்த உறுப்பினருமான சிங்காரம் மற்றும் மாநிலத்தின் பிற பகுதிகளில் மறைந்த உறுப்பினர்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு இரங்கல் தெரிவித்தல், தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்க சட்ட திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் எதிர்வினையாக செயல்பட்ட காரணத்தால் முன்னாள் மாநில மருந்து வணிகர்கள் சங்க செயலாளராக பதவி வகித்து வந்த செல்வம் மற்றும் முன்னாள் பொருளாளராக பதவி வகித்து வந்த அன்பழகன் ஆகிய இருவரையும் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இதில் மாவட்ட தலைவர் சின்னையா, மாவட்ட செயலாளர் குறிஞ்சி வளவன், மாவட்ட பொருளாளர் அன்பழகன் மற்றும் தமிழ்நாடு மருந்து வணிகர்கள் சங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முடிவில் முன்னாள் மாநில தலைவர் திருச்சி மனோகரன் நன்றி கூறினார்.
பாலியல் குற்றச்சாட்டில் வழக்கு பதிவு செய்துள்ள வானூர் ஒன்றிய திமுக பொறுப்பாளர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்தும் அதற்கு உடந்தையாக இருக்கும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் 27ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என முன்னாள் அமைச்சர் CV Shanmugam அறிவித்துள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்திற்குட்பட்ட திருவக்கரை கிராமத்தில் கடந்த 19ஆம் தேதியன்று திருவக்கரை திமுக வானூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் மீது அதே பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டு குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உடனடியாக திமுக பொறுப்பாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் CV Shanmugam செய்தியாளர்களிடம் சில தினங்களுக்கு முன்பு வலியுறுத்திய நிலையில் தற்போது அவர் மீது அவதூறு வழக்கு தொடரப்படும் என்று விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் லட்சுமணன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் CV Shanmugam கூறுகையில், தமிழ்நாடு காவல்துறை செயலிழந்து விட்டது. காவல்துறை கோபாலபுரத்தில் ஏவல் துறையாக மாறியுள்ளது. பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவாக திமுக அறிக்கைகளை வெளியிட்டிருப்பது பெண்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை என்பதை காட்டுகிறது. துறையின் அமைச்சராக உள்ள முதல்வர் கோவையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உடனடியாக நீதி வழங்கப்படும் என்று கூறிய அவர், விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக அறிக்கை விடுவது வேதனை அளிக்கிறது என்று தெரிவித்தார். மேலும் குற்றவாளியாக உள்ள விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வரும் நிலையில் என்னை பற்றிய அவதூறை அவர் வெளியிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்ள தயார் என்று முன்னாள் அமைச்சர் CV Shanmugam தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பாலியல் குற்றவாளிக்கு உடந்தையாக உள்ள விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணனை கண்டித்தும் வரும் 27ஆம் தேதி மாலை விழுப்புரத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, விழுப்புரம் நகர செயலாளர்கள் பசுபதி, ராமதாஸ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
கடலூர் வெட்டிவேர் விவசாயிகளின் திறன் மேம்பாட்டு தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டத்தில் வெட்டிவேர் விவசாயம் செய்யும் விவசாயிகளை உலக அளவில் மேம்படுத்தும் நோக்கில் வெட்டிவேர் விவசாயிகள் திறன் மேம்பாடு பயிற்சி கூட்டம் நொச்சிக்காடு வெட்டிவேர் விவசாய சங்க தலைவர் கஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கர்நாடக மாநிலம் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் பயோதெர்ம் நிறுவனத்தின் நிறுவனர் மயூத் அகமது விவசாயிகளுக்கு வெட்டிவேர் பயன்பாடு குறித்து எடுத்துரைத்தார். வெட்டிவேர் மூலம் உலக நாடுகள் பல வருவாய் ஈட்டி வரும் நிலையில் மணல் திட்டு அதிகம் கொண்ட கடலூர் மாவட்ட வெட்டிவேர் விவசாயிகள் அதிக லாபம் ஈர்க்கவும் வெட்டிவேரை முறையாக மதிப்பு கூட்டி லாபம் ஈட்டுவது தொடர்பாகவும் விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. மேலும் கடலூர் அடுத்த சிலம்பிமங்கலம் கிராமத்தில் உயர் ரக வெட்டிவேர் விதை உற்பத்தி மையம் தொடங்கப்பட்டு விவசாயிகளுக்கு வெட்டிவேர் விதைகள் வழங்கப்படுகின்றன. இந்த திறன் மேம்பாடு பயிற்சி கூடத்தில் பேராசிரியர் டாக்டர் ரவிச்சந்திரன், சூழலியலாளர் டாக்டர் பூபதி குப்தா, கமாட்டி சோலார் லிமிடெட் நிறுவனர் ஸ்ரீராஜ் பாட்ஷா, இந்திய வெட்டிவேர் பவுண்டேஷன் தலைவர் சுப்பிரமணியன் ஆகியோர் விவசாயிகளுக்கு வெட்டிவேர் விவசாயம் குறித்து எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விவசாயிகள் சங்க செயலாளர் விஜயபாஸ்கர், வெட்டிவேர் விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் சாமி கச்சிராயர் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள குறிஞ்சிப்பாடி, வடலூர், நொச்சிக்காடு, தியாகவல்லி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த வெட்டிவேர் விவசாயிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR. குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மூதாட்டியை ஏமாற்றி நகைப்பணம் கொள்ளை, 2 பெண்களை தேடுகிறது காவல்துறை. செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வைக்கும் போராட்டம். அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.